உறுப்பினர்களும் வருகை புரிந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் இதோ விழா மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்திலிருந்து நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
ஏய், நீ ஏன்னா குறுக்க வந்து என்ன இது பண்ற போற?
நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலர் அவர்கள் மரியாதை மரியாதை மிகுந்த புத்தகம் அளித்து வரவேற்கின்றார்கள்.
அவன் குறுக்க முறுக்க வந்துதான்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அரியலூர் மாவட்டத்தின் வாரணவாசி குழந்தைகள் மைய பூந்தளிர்களான எம் குழந்தைகள் மலர்கொத்து கொடுத்து வரவேற்கின்றார்கள். இதோ எம் குழந்தைகளின் கரங்களால் மலர் கொத்தினை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நமது பூந்தளிர்களின் கைகளின் வழியாக மலர் கொத்தினை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். குழந்தைகள் கவிஸ்ரீ, கனிஸ்ரீ, கீர்த்தன்யா, ராகவ், நிகில், இறையன்பு, ஹாசினி. அடுத்ததாக நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிறந்தது முதல் ஆறு மாதம் வரையுள்ள குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற சீர்மிகு திட்டத்தின் கண்காட்சியினை பார்வையிடுகின்றார்கள். இந்த கண்காட்சியில் வகைப்படுத்தப்பட்டுள்ள தானியங்களால் உருவாக்கப்பட்டுள்ள உணவினை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சுவைக்கின்றார்கள். இத்திட்டத்தின் வாயிலாக எழுபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று ஐந்து ஊட்டச்சத்து குறைபாடுடைய பிறந்தது முதல் ஆறு மாதமுடைய குழந்தைகளின் தாய்மார்கள் ஊட்டச்சத்து பெட்டகங்கள் பெற்று பயனடைகின்றார்கள். இது தமிழக அரசின் மிக பெரும் சாதனையாகும்.
பிறந்தது முதல் ஆறு மாதம் வரையுள்ள குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற இரண்டாம் கட்ட திட்டமானது இதோ இன்று துவங்க இருக்கிறது. நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதோ இப்பொழுது குழந்தை மைய பணியாளர்களால் ஏற்படுத்தப்பட்ட கண்காட்சியினை பார்வையிடுகின்றார்கள். குழந்தைகளின் எடை மற்றும் உயரம் ஆகியவற்றை உறுதி செய்ய அமைக்கப்பட்ட கருவிகளையும் ஆய்வு செய்கின்றார்கள். பல வகைகளான ஆன பிரமிடை பார்வையிடுகின்றார்கள். நமது குழந்தை மைய பணியாளர்கள் எடை மற்றும் உயரம் ஆகியவற்றின் கருவிகளை நமது தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விளக்கம் அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள் மைய வழங்கப்படுகின்ற உணவுப் பொருட்களை ஆய்வு செய்கின்றார்கள். குழந்தைகள் மைய பெட்டகத்தை ஆய்வு செய்கின்றார்கள். குழந்தைகளின் உயரம் மற்றும் எடை கண்காணிப்பு கருவிகளை இப்பொழுது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகளின் எடை மற்றும் உயரம் காணும் கருவிகளை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகள் மையத்தை பார்வையிட வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகள் மையத்தை தற்போது பார்வையிடுகின்றார்கள். குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை.